விளக்கமாத்துல போய் கொள்ளையடிக்கிற நாடை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தேசத்தை எங்கேயாவது கண்டதுண்டா? விளக்கமாறல கேவலமா இல்லை? 10 வருடத்திற்கு பிறகு பணி நிரந்தரம் என்று சொன்ன எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய mkstalin ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஏன் மௌனமாக இருக்கிறார்? 7 கட்ட பேச்சுவார்த்தை ரிப்பன் வெள்ளை மாளிகைக்கு முன்னால். உள்ளாட்சி ஊரகத்துறை அமைச்சர் உல்லாசமாக எங்கே போயிருக்கிறார்னா திருச்சியில். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல ரவுடித்துறை அமைச்சர்.
யார் ரவுடித்துறை அமைச்சர்?
சேகர்பாபு.
சரி, ரத்னம் ஸ்டேடியம்ல சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஸ்டேடியம்க்கு அவங்க போக வேண்டியதானே?
போராடுவது என்பது மக்களுடைய அடிப்படை உரிமை. போராட்டத்தை கூர்மைப்படுத்துவதற்கு தகுந்த இடம் எதுவோ அந்த இடத்தில் தான் போராடும். நீதிமன்றம் தான் இவர்களுக்கான சம்பளத்தை உறுதிப்படுத்துகிறது. அப்ப எதுக்கு ஆட்சி நிர்வாகம் கொள்ளையடிக்கிறதுக்கா?
திமுக அரசை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போராட்டம் நடத்தப்படுகிறதா?
நல்லாட்சி நடத்தினா ஏன் ஆர்ப்பாட்டம் போகுது? ஏன் போராட்டங்கள் வெடிக்குது? ஏன் படுகொலைகள் நடக்குது?
அப்ப திமுக அரசு நல்லதே பண்ணலன்னு சொல்ல வரீங்க.
என்ன பண்ணிருக்கு? ராம்கி என்கிற ரெட்டி ஒரு நிறுவனம், ஆந்திராவை சேர்ந்த நிறுவனம். ரவுடித்துறை அமைச்சர் சேகர் பாபு தலையீடு. வருடத்திற்கு 2710 கோடி ஒதுக்கீடு. ரெட்டி யாரு? ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய எம்பி தான் அந்த ரெட்டி. 143 கோடி மோசடி வழக்கு அவர் மீது இருக்கிறது. அந்த ஆள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சென்னை மாநகராட்சியை தூய்மைப்படுத்துவானா? ஒவ்வொரு முறையும் மழை வந்தால் சென்னை நகரத்தில் மன்றாடி கிடக்கிறது எமது தொழிலாளர் வர்க்கம். கேட்டால் பெரியார் மண் என்று பீற்றுகிறார்கள்.
நேர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திருமிகு முகில் வீரப்பன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் கிட்டத்தட்ட 11 நாளாக எட்டி இருக்குது. இன்னைக்கு 12வது நாள். என்ன நடந்துட்டு இருக்குது?
வந்தேரிகளை மாளிகையில் வைத்தீர்கள், பூர்வ குடிகளை மலக்குழிக்கில் வைத்தீர்கள். திராவிட மாடல் ஆட்சி, திசைகள் நான்கும் படுக்க உச்சி. கட்சி கொடிகள் காற்றை கிழிக்கும், நச்சுப்பாம்புகள் நாற்காலி கேட்கும். ஆட்சி கட்டிலில் ஓநாய்கள் அமரும், தமிழர் மீட்சி கண்ணீர் வடிக்கும். அழுக்கு படிந்த தேகம், நகங்களை கூட வெட்ட நேரமில்லாமல் வேலைப்பழு. விளக்கமாறும் வீதியில் கிடக்கிற பேம்பர்ஸுமே வாழ்க்கை. ரிப்பன் வெள்ளை மாளிகையை குப்பை போல் குவிந்திருக்கும் விஸ்பர்கள். 5-6 மண்டலங்கள் அபாயகரமான கவுச்சிகள். கோழி கழிவுகள் செல்வரை குடல் கலங்க வைக்கிறது. மாட்டு மந்தை மனிதனே வாழ முடியாத இடமாக மாறி வருகிறது. வட சென்னை இந்த மண்ணின் பூர்வீக குடிகளின் புண்ணிய பூமி. எல்லோரையும் அப்புறப்படுத்தி விட்டார்கள் பூர்வீக குடிகளை. வந்தேரிகளை மாளிகையில் அமர்த்துகிறார்கள். வந்தேரிகள் இடுகிற மலத்தை பூர்வ குடிகள் கைகளில் அள்ளுகிறார்கள். என்னடா உங்கள் தேசம், என்ன நாடு? 5வது மண்டலத்திலும் 6வது மண்டலத்திலும் ராம்கி என்கிற ரெட்டி ஒரு நிறுவனம், ஆந்திராவை சேர்ந்த நிறுவனம். ரவுடித்துறை அமைச்சர் சேகர் பாபு தலையீடு. மாதத்திற்கு 271 கோடி ஒதுக்கீடு. வருடத்திற்கு 2710 கோடி ஒதுக்கீடு.
நலத்திட்டங்களில் கொள்ளை, நலத்திட்டங்களை உருவாக்குவதை கொள்ளையடிப்பதற்கு. இதுதான் 64 ஆண்டு காலம் இந்த திராவிட மண்ணில் திராவிட அரசுகள் ஏற்படுத்தியிருக்கிற வழிகளும் வலிமைகளும். தார் சாலை 3 நாளில் முணங்கி தீர்க்கிறது. சிமெண்ட் சாலைகள் 4 நாட்களில் நக்கி கிடக்கிறது. சொல்ல முடியாத துயரங்களையும் வேதனைகளையும் ஒவ்வொரு நாளும் படுகொலைகள் என்கிற விதத்தில் தமிழகம் சந்தி சிரிக்கிறது. கூட்டுறவுத்துறையில் வேலைன்னு சொல்கிறான், கூட்டுறவுகளை கொண்டே வச்சுக்கிட்டு அமைச்சர் பேசுகிறார். வெக்கமா இல்லை? அவர்கள் என்ன கேட்டார்கள்? 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்தவர்களை நியமனம் செய்யுங்கள், அரசு ஊழியராக அங்கீகாரப்படுத்துங்கள். நீங்கள் தானே தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்க, 78வது இடத்துல இருக்கே உங்கள் தேர்தல் அறிக்கை. துப்புரவு பணியாளர்களுக்கு 10 ஆண்டுகள் கழித்ததற்கு பிறகு அரசு பணி. கொரோனா வந்துச்சு தெரியுமா? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தன் வீடுகளில் முடங்கி கிடக்கிற நேரத்தில் வீதிகளை சுத்தமாக்கிய பெருந்தகையாளர்கள் துப்புரவு பணியாளர்கள். வர்தா புயல் வந்தது. வீதிகளில் விழுந்த மரங்களை அப்புறப்படுத்துவதற்கு 6 நாட்களுக்கு மேலாக கனரக இயந்திரங்களின் மூலமாக காலியாக்கிய கொடுமை. ஒவ்வொரு முறையும் மழை வந்தால் சென்னை நகரத்தில் மன்றாடி கிடக்கிறது எமது தொழிலாளர் வர்க்கம். கேட்டால் பெரியார் மண் என்று பீற்றுகிறார்கள். வள்ளுவன் பிறந்த மண்ணை மறந்தே போனார்கள். சந்திக்கிறாங்க. ஆண்டவன் எஸ்பி வேலுமணி, ஆள துடிக்கிற சீமான், பாதி ஆண்டு பாதியிலே போன பிரேமலதா, புதிதாக அண்ணன் விஜய். விஜய் ஒரு பக்கம் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, வெளியில் வந்தால் 1 லட்சம் பேர் கூடுறான், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னு வீட்டுக்குள்ளேயே சந்திக்க வைக்க வேண்டிய கொடுமை. யாருக்கும் காவல்துறை கட்டுக்கடங்காத கட்டுப்படாத துறையாக காட்சி தருகிறது. ராயபுரமும் திருவிக்கா நகரும் இன்னல்களை சுமந்து பட்ட மரத்தில் பறவைகள் உல்லாசமாய் இருப்பதைப் போல காட்சி தருகிறது. ஆற்றில் ஓடுகிற சாக்கடை இப்பொழுது குப்பை தொட்டியில் ஓடுகிறது. கடும் மழை பெய்தால் நேப்பியர் பாலம் நின்றுவிடும். கடல் எவ்வளவு கொடுமைகளை தாங்க காத்திருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. 7 கட்ட பேச்சுவார்த்தை ரிப்பன் வெள்ளை மாளிகைக்கு முன்னால். உள்ளாட்சி ஊரகத்துறை அமைச்சர் உல்லாசமாக எங்கே போயிருக்கிறார்னா திருச்சியில். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல ரவுடித்துறை அமைச்சர்
யார் ரவுடித்துறை அமைச்சர்?
சேகர்பாபு
அவர் அறநிலையத்துறை அமைச்சர் தானே நீங்கள் சொல்லணும்.
பேரை மாற்றியாச்சு.
நீங்கள் எப்படி பேர் மாற்றுவீங்க?
ரவுடிகள்கிட்டே உறவாடுறாரு. எப்படி இது
அதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது?
வெளியிட ஏற்கனவே வெளியிட்டுட்டேன், திருப்பியும் வெளியிடணுமா என்ன?
என்ன இருந்தாலும் ஒரு அமைச்சர் இல்லை, அமைச்சரை வந்து ரவுடின்னு சொல்லலாமா?
எப்படி
நீங்கள்
ஏன் சொல்லக்கூடாது? ரவுடித்தனமாக பேசுனா இப்போ தொழிலாளர்களில் பிரச்சனை என்ன?
என்ன ரவுடித்தனமாக பேசிட்டாரு?
கிளம்புறீங்களா இல்லையா? மிரட்டுதல். யாரை மிரட்டுறீங்க?
சரி, ரத்னம் ஸ்டுடியோவுக்கு சொல்லியிருக்க ஸ்டேடியமில் சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஸ்டேடியம்க்கு அவங்க போக வேண்டியதானே?
போராடுவது என்பது மக்களுடைய அடிப்படை உரிமை. எங்கேயாவது ஒரு பேருந்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? போக்குவரத்துக்கு பாதிப்பு வந்திருக்கா? ஏன் சுடுகாட்டில் ஒன்றே போடுங்களேன். எம்ஜிஆர் நகர் சுடுகாடு இருக்குது, ஏவிஎம் சுடுகாடு இருக்குது, அங்கே ஒன்றே போராட போடலாம்ல. பிணங்களுக்கு மத்தியில் போராடுவதற்கு என்ன இடம் தேவை? போராட்டத்தை கூர்மைப்படுத்துவதற்கு தகுந்த இடம் எதுவோ அந்த இடத்தில் தான் போராட முடியும். சட்டத்திட்டத்தை அதுக்கெல்லாம் மாத்துறீங்க. கொலை செய்கிற நகரமாக தமிழ்நாடு முழுவதும் பரவி கிடக்கிற நேரத்தில் அருவாள்கள் தயாரிப்பது பழைய தண்டவாளங்களிலிருந்து வார்ப்பிரும்புகளை எடுத்து தயாரிக்கிறார்கள். அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்களேன், ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
அருவாள் எதுலேருந்து தயாரிக்கிறாங்க?
வார்ப்பிரும்புகள் தண்டவாளத்திலிருந்து. கொள்ளுப்பற்றைகளை கண்காணிக்க உளவுத்துறை போட்டீர்களா? கொலை நடக்கிறது.
ஒவ்வொரு காவல் நிலையங்களிலும் ஆயிரக்கணக்கான வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கு வழக்குகளின் உடையமாக. விருகம்பாக்கம் காவல் நிலையத்துக்குள்ள இருக்கிற வாகனங்களில் புற்றுகள் மண்டி இருக்கிறது. வழக்கு முடிந்ததற்கு பிறகு வண்டியை கேட்டால் கொடுத்தது மாதிரியே கொடுப்பீர்களா காவல்துறை?
அது காலாகாலமாக அப்படிதானே நடந்துட்டு இருக்குது.
புதிய சட்டத்தை உருவாக்குங்க. வாகனங்களை ஏன் நிரப்பி வைத்திருக்கிறீர்கள் காவல் நிலையங்களில்? அதனால் என்ன பிரயோசனம்? டயர்களில் கொசு உற்பத்தி ஆகிறது. காவல் நிலையங்களில் டயர் இல்லையா? அத்தனை வாகனத்துலையும் டயர். ஒரு வாகனம் உருப்படியாக இருக்கிறதா? தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள். மோட்டார் சைக்கிளுக்கு எவனா தான் போராடினானா? ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஆயிரக்கணக்கான மோட்டார் சைக்கிள்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. யாருடைய சொத்து? பொருளாதாரத்தை சிதைக்கிற காவல்துறை எப்படி அணுகுகிறது? ஏன் அதுக்கு ஒரு புதிய சட்டம் கொண்டு வாங்கல? வாகனங்களை பறிமுதல் செய்கிறீர்கள், திருப்பி கொடுக்கும்போது அப்படியே கொடுக்கிறீர்களா? அதில் உள்ள பெட்ரோல்லாம் தினந்தோறும் காணாம போதான். இன்றைக்கி ஒரு 10 வண்டி வந்துச்சுன்னா அந்த 10 வண்டியில் இருக்கிற பெட்ரோல் காணாம போகுது. எங்கே போகுதுன்னே தெரியல, யார் எடுக்கிறானே தெரியல. ஒவ்வொரு வண்டிக்கும் சிசிடிவி கேமரா வைக்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. உரிமைகளுக்காக போராடுகிறவர்களை 13 நாட்களாக இன்றையோடு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. 5-6 மண்டலம் மட்டும், 16-17 மண்டலங்கள் தமிழ்நாடு சென்னை corporation சென்னையில் இருக்குது. அப்போ அந்த 16-17 மண்டலங்களில் உள்ள தொழிலாளர்கள் போராட்டத்தில் குதித்தால் சென்னை மாநகரம் நாருமா மணக்குமா? 7 கட்ட பேச்சுவார்த்தையில் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. ஜூன் 16ஆம் தேதி மாநகராட்சியில் ஒரு தீர்மானம் கொண்டு வரார்கள். மாநகராட்சி குப்பையில் அள்ளுவதற்கு தனியாரிடம் தாரை வார்க்கப் போகிறோம் என்று. வெக்கமா இல்லை? எதுக்கப்புறம் உள்ளாட்சி நிர்வாகம், எதுக்கு அதுக்கு ஒரு அமைச்சர், எதற்காக IAS அதிகாரிகள், ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் அரசு ஊழியர்களாக, உள்ளாட்சி அமைப்புகள், கவுன்சிலர்கள் கட்டிங் வாங்குவதில் புது வீடு கட்டினா அவன்கிட்ட காசு, புது வீட்டுக்கு பைப் இழுத்தா அவன்கிட்ட காசு, புது வீட்டுக்கு ஒயர் இழுத்தா அதுக்கு காசு, கவுன்சிலருக்கு கப்பம் கட்டணும். எல்லா மாநகராட்சியிலையும் இருக்கிற எழுதப்படாத விதிமுறை. யார் கட்டுக்கொள்வா? குப்பைகள் குவிகிறது. தன் அழுக்கு மேனிகளால் நகரத்தை கழுவுகிற மக்களுடைய வாழ்வியல் போராட்டம் ரிப்பன் மாளிகைக்கு முன்னால் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் 360 ரூபா சம்பளம் முதல்ல, இன்றைக்கி 960 ரூபா. ஒவ்வொருத்தரும் நீதிமன்றத்தின் மூலமாக போய் தான் 17 முறை இதுவரை நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். நீதிமன்றம் தான் இவர்களுக்கான சம்பளத்தை உறுதிப்படுத்துகிறது. அப்போ எதுக்கு ஆட்சி நிர்வாகம் கொள்ளையடிக்கிறதுக்கா? உழைப்போர் உரிமையாளர்கள் நல சங்கத்தினுடைய தலைவர்கள் பாரதியும் சுரேஷும் பலமுறை வழக்குகளை போட்டு போட்டு தான் இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுத்தார்கள். அந்த புண்ணியவான்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். 271 கோடி டீல் முடிஞ்சு மாதத்துக்கு 2710 கோடி ரூபா குப்பையை அகற்றும் பணிக்கு. அப்சர் சுமீட்னு ஒரு அமைப்பு இப்போ அதான் நகரத்தை சுத்தமாக்கிக்கிட்டு இருக்கு. இனி ரெட்டி உள்ளே வருகிற போது, ரெட்டி யார்? ஆந்திராவில் ஜெகன்மோகன் ராவ் YSR காங்கிரசினுடைய MP தான் அந்த ரெட்டி. 143 கோடி மோசடி வழக்கு அவர் மீது இருக்கிறது. அந்த ஆள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சென்னை மாநகராட்சியை தூய்மைப்படுத்துவானா? அரசுக்கு நான் கேள்வி வைக்கிறேன். கொள்ளையடித்தவன் கொள்ளையடிப்பதற்காக வருகிறான். எப்படி கொள்ளையடிக்க போகிறான் தெரியுமில்ல? விளக்க மாத்திர கொள்ளை, ப்ளீச்சிங் பவுடரில் கொள்ளை, பினாயிலில் கொள்ளை, விளக்க மாத்திர கொள்ளை, குப்பையை வாரி அள்ளுகிற கரண்டியில் கொள்ளை, சாக்கடை அள்ளுகிற கரண்டியில் கொள்ளை, சாக்கடை அடைப்பை எடுப்பதற்கான வண்டிகளில் கொள்ளை, குப்பையை வாருகிற அந்த சுமையுந்து கொள்ளை, குப்பை தொட்டி கொள்ள, சுமையுந்துவில் ஏற்றப்படுகிற குப்பைகளை மூடுவதற்கு போடுகிற வலைகள் கொள்ள. விளக்கமாத்துல போய் கொள்ளையடிக்கிற நாடை எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? தேசத்தை எங்கேயாவது கண்டதுண்டா? விளக்கமாறல, கேவலமா இல்லை. இப்போ புதியவர்கள் வருவார்கள். ரெட்டி குப்பை தொட்டிக்கு கீழே கட்டி வச்சுக்கிற கட்டை, சிமெண்ட் கட்டை, நாங்கள் டைல்ஸோ கிரானைட்டோ போடுவோம், அதில் கொள்ளையடிக்க போகிறோம். ரப்பரில் தகரத்தில் இருந்த குப்பை தொட்டியை இரும்பாக்க போகிறோம், கொள்ளை. விளக்கமாறு, தென்னை விளக்கமாறு இனிமேல் செல்லாது, கம்பி விளக்கமாறு கொண்டுட்டு வர போகிறோம், கொள்ளை. குப்பை அள்ளுகிற வண்டி வாகனம் தானியங்கி மூலமாக அமைக்கப்பட போகிறது, கொள்ளை. எப்படி இருக்கு நாடு? மக்கும் குப்பை, மக்காத குப்பை. மக்கும் குப்பையில் மின்சாரம் தயாரிக்கலாம், மக்கும் குப்பையில் உரம் தயாரிக்கலாம். அரசு செய்கிறதா? மக்காத குப்பை மறுசுழற்சி, கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வருமானம். பிளாஸ்டிக் பொருட்களை வாரி எள்ளப்படுகிற குப்பைகளில் ஒதுக்கப்படுகிற இரும்புகள், கம்பிகள், ஒரு நாளைக்கு 3 டன் கம்பிகள், இரும்புகள் எடுக்கப்படுவதாக செய்தி. அதான் யார் கோர்ட்டுடைய உத்தரவுப்படி போராடுகிற தொழிலாளர்களுக்கு உரிய உரிமையை கொடுக்கவில்லை என்றால் 6 மாதம் சிறை. 1947/31(1) பிரிவின்களை தண்டனையை கொடுக்கலாம் அரசுக்கு. ஆக ராம்கி நிறுவனம் பல புரோக்கர்களை இன்றைக்கு நியமனம் செய்து கொண்டிருக்கிறது. குப்பைகளை எடுப்பதற்கு பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப் போகிறார்கள். 10 வருடத்திற்கு பிறகு பணி நிரந்தரம் என்று சொன்ன எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய mkstalin ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஏன் மௌனமாக இருக்கிறார்? இன்றைக்கு இந்த அறப்போராட்டத்தின் வாயிலாக மகாலட்சுமிங்கிற ஒரு அம்மா மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். அஸ்ரப் பேகம், குட்டியம்மா, ஜோதி இவங்கெல்லாம் தொடர்ந்து நடைபெறுகிற போராட்டத்தில் கலந்து கொண்டதின் விளைவாக இன்றைக்கு உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 6 மண்டலங்களை தனியாரிடம் ஒப்படைப்பதற்கான ஒப்பந்தங்களை இந்த தமிழ்நாடு அரசும் சென்னை மாநகராட்சியும் திட்டம் போட்டு கொள்ளையடிக்க முடிவெடுத்திருக்கிறார்கள். இப்போ எதை சொல்லுவது? போராடுபவன் போராடி கொண்டே இருக்க வேண்டும். மாட மாளிகையில் யார் வசிக்கிறார்கள்? கூவத்தின் கரையோரம் குடலை புரட்டுகிற மோசமான வாடைகளில் எம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வந்தேரிகள் மாட மாளிகைகளிலும் அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் ஆனந்தமாய் வாழ்கிற காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒரு வீடு 1 கோடிக்கு மேலே தான். ஏழைகள் வாழ முடியுமா? ஏழைகளுக்காக கட்டி கொடுக்கப்படுகிற அரசு சார்ந்த வீடுகள் உறுதியானதாக இருக்கிறதா? ஆசிய கோப்பை விளையாட்டு வீடுகள் கோயம்பேட்டில் கட்டியிருக்கு, தெரியுமில்ல? உடஞ்சி ஒவ்வொன்றா கொட்டிக்கிட்டு இருக்கு கட்டிய 10 ஆண்டுகளில். அது எப்படி அரசு கட்டுற வீடு மட்டும் 10 ஆண்டு மட்டும் தாங்குது? அப்போ தான் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதை இடிப்பதிலே ஊழல், அதில் கட்டுவதிலே ஊழல். இவருடைய நலத்திட்டங்கள் எவ்வளவு புதிது புதிதாக இருக்கிறது என்பதை பாருங்கள். மரியாதைக்குரிய ஆளும் அதிகார வர்க்க அரசுகளே, மெட்ரோ ரயில் போகிற மேம்பாலத்திலும் பேருந்துகள் போகிற மேம்பாலத்திலும் தயவு செய்து கொள்ளையடித்து விடாதீர்கள். நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலியாகிவிடும்.
ஆக இன்றைக்கு துப்புரவு பணியாளர்கள் சென்னை மாநகரத்தை கலங்கடிக்கிற வகையில் ரிப்பன் மாளிகையில் தொடர்ச்சியாக 13 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய KN Nehru இதுவரை பேச்சுவார்த்தை நடத்த வரவில்லை.
4 முறை பேச்சுவார்த்தை நடத்தியதாக அவர் சொல்றாரு.
யார் பேச்சுவார்த்தை நடத்துனது?
அவரே தான் சொல்றாரு, நான் 4 தடவை போய் சந்திச்சோம் பேசினோம், அதெல்லாம் சும்மா ஏன் போய் சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
குருபரன் ஒரு அதிகாரி, சேகர்பாபு மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா, இவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. வேற யார் நடத்தினது?
அப்போ அவர் பொய் சொல்றான்னு சொல்ல வரீங்களா நீங்க?
பேச்சுவார்த்தை அவர் வரல இல்லை. யார் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்? சேகர் பாபுவா? அவர் துறையை கவனிக்கிறதுக்கே அவருக்கு நேரம் போதல்ல. அவர் எப்படி இந்த பிரச்சனையில் தலையிடுறாருன்னா, இவரும் தெலுங்கு, ரெட்டியும் தெலுங்கு. இப்போ புரியுதா உங்களுக்கு?
இது எப்படி நம்ம முடிச்சு போட முடியும்?
அப்படித்தான் முடிச்சு போடணும். ஏன் அந்த அமைச்சருக்கு மட்டும் ரோஷம் வருது, கோபம் வருது? ஏன் எங்கள் அண்ணன் அன்பு அது எங்கள் அண்ணன் தங்கம் தென்னரசுக்கு அந்த கோபத்தை காட்டலாமே, எங்கள் அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு சிவசங்கரனுக்கு அந்த கோபம் வரணுமே, ஏன் இல்லை? இவருக்கு மட்டும் இவ்வளோ ஆத்திரம் வருது, கோபம் வருது, எந்திரிச்சு போறீங்களா இல்லையான்னு கேட்குற அளவுக்கு வீரியத்தை எங்கிருந்து யார் கொடுத்தார்கள்? குப்பை கழிவுகளால் கூடாரமாகிறது சென்னை மாநகரம். கவுச்சி நாற்றத்தில் கண்டாங்கி சேலைகள் கூட கடல் காற்றில் காயம் இருக்கிறது. துர்நாற்றங்கள் வடசென்னையில் காற்றோடு காற்றாக கலந்து எம் குழந்தைகளை பாதிப்புக்கு உள்ளாக்குகிற வகையில் அங்கே நடந்து கொண்டிருக்கிற காட்சிகள். சென்னை மாநகர தந்தையும் இல்லை, சென்னை மாநகர தாயும் அரசும் ஒருங்கிணைந்து இந்த பணியாளர்களுக்கு இரண்டே இரண்டு கோரிக்கைகள்: பணி நிரந்தரமாக்கு, தனியார் ஒப்பந்தத்தை ரத்து செய் என்கிற இந்த இரண்டு கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்ற தவறுவீர்களேயானால் 2026 இந்த மக்கள் உங்களுக்கு சாவுமணி அடிப்பதில் நிச்சயம் என்பதை மாற்று கருத்தில்லை. ஆக
அரசுடைய பேச்சை கேட்டுதானே 300 பணியாளர்கள் திரும்பவும் பணிக்கு திரும்பி இருக்கிறாங்க.
மிரட்டல்,
அது எப்படி மிரட்டல்னு சொல்ல முடியும்?
பணியிலேருந்து தூக்குவோம். ஏன் மிரட்டணும்?
சரி, பணியிலேருந்து தூக்கம்னு சொல்றாங்க அப்படின்னா ஏன் இத்தனை பேர் போராடிட்டு இருக்காங்க?
1963 பேர் போராடுறான். 300 பேருக்கு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த 300 பேருக்கு ஏதோ சிக்கல் இருக்குது. ஒன்றும் அந்த 300 பேரும் திமுக கைக்கூலிகளாக இருப்பாங்க.
அது எப்படி நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஆமாம், திமுக ஓட்டு போடுறவனாக இருப்பான்.
அது திமுகவை ஆதரிக்கிறவனா இருப்பான். அதிக பெரும்பான்மை போராடி கொண்டிருக்கிறதே. 1600 பேருக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கும் போராடிட்டு இருக்காங்க 2 மண்டலத்தில். 6 மண்டலங்களில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும் பிரச்சனை என்பதை இந்த அரசு முடிவெடுக்க வேண்டும்.
சரி, இது நீங்க இப்படி சேகர் பாபுவோட சேர்த்து நீங்க முடிச்சு போடுறீங்க அப்படின்னா, ஏற்கனவே அதிமுகவினுடைய ஆட்சியில 11 மண்டலங்கள் ஏற்கனவே தனியார்மயமாக்கப்பட்ட பொழுது ஏன் கேள்வி எழுப்பவில்லை?
நல்ல கேள்விதான். நான் 2 அரசையும் தான் திட்டிகிட்டு இருக்கேன். நான் என்ன அதிமுக காரனா? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் போய் பேசுகிறாரு.
அப்போ முதல்ல இருக்கக்கூடிய அரசு செய்யக்கூடியதை இந்த அரசு தொடர்ந்து தானே ஆகணும். அதை எப்படி மறுக்க முடியும்?
ரெண்டு அரசையும் தூக்கி வீசணும்னு தான் நான் சொல்கிறேன். ஆட்சியாளர்கள் சட்ட வரைவுகளை கொண்டு வர வேண்டும். ஏன் மறுக்கிறீங்க? அந்த அரசு
வேற அரசு கொண்டு வந்தாலும் இந்த திட்டத்தை ரிவோக் பண்ண முடியுமா?
தனியார் வசம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அதை தான் கேட்கிறேன். அதை ரிவோக் பண்ண முடியுமான்னு கேட்கிறேன்.
ஏன் பண்ண முடியாது? சட்டம் தானே, மாநில அரசு தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது.
அது அரசுடைய கொள்கை முடிவாச்சு.
என்ன கொள்கை முடிவு? இந்த கொள்கை முடிவு எங்கேருந்து உருவாக்குனீங்க?
தனியாருக்கு கொடுக்கறது எங்க அரசுடைய கொள்கை முடிவாச்சு.
கொள்கையை மாற்றுங்க. மாற்றுறதுக்கு நேரமாகுமா என்ன? மற்ற விஷயத்துலலாம் அரசு கொள்கை முடிவு எடுக்காமல் இருக்குது.
நடக்கிறது சார்.
ஆணவ படுகொலைகளுக்கு கொள்கை முடிவு எடுத்தீங்களா? சரி, இன்னும் தனியாகத்தானே இருக்குது, கொள்கை முடிவு எடுத்தீங்களா? ஊருக்கு 4 சுடுகாடு சாதிக்கிருக்க, அதுக்கு கொள்கை முடிவு எடுத்தீங்களா? இன்னைக்கு இரட்டை கோலை முறை இருக்க, கோயிலுக்குள் நுழைய முடியவில்லையே, ஆதாரத்தை காட்டவா? அதுக்கு கொள்கை முடிவு ஏன் எடுக்கல? ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு வந்து தனியார் வந்து உள்ளே இறங்குறதுக்கு கொள்கை முடிவு. எல்லாத்தையும் வித்துவிட்டு போங்க, நீங்கள் எதுக்கு ஆட்சி, அப்புறம் எதுக்கு நிர்வாகம், அப்புறம் எதுக்கு IAS அதிகாரிகள், ஆயிரக்கணக்கான பணியாளர்கள்? சொல்லுங்கள். பேருந்து தனியார் மயமாக்குங்க, விடுங்க எல்லாத்தையும். ஆட்சியே தேவையில்லையே. அவன் அந்தந்த துறையை ஆண்டுட்டு போயிட்டே இருப்பானே, கொள்ளையடிக்கிறான் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பானே. காவல்துறையை தனியார் மயப்படுத்துங்க, அப்போ அதுவும் இன்னும் நல்லா இருக்கும்ல, சர்வதிகாரம் சூப்பராக இருக்கும்ல. அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும்போதே காவல்துறை எவ்வளோ அல்லோகலப்படுகிறது என்றால் அதையும் தனியார் வசம் ஒப்படைங்க, என்ன இப்போ கெட்டு போகுது? அதையும் கொள்கை முடிவாக எடுத்துக்கோங்க. காவல்துறை தனியாருக்கு தாரை வார்க்கிறோம். தரிகட்டு நிற்கிற தமிழ்நாடு மக்கள் தகுந்த தண்டனையை வழங்குவதற்கு 2026 தீர்ப்பை மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். நான்
திமுக அரசை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போராட்டம் நடத்தப்படுகிறதா?
நல்லாட்சி நடத்தினா ஏன் ஆர்ப்பாட்டம் போகுது? ஏன் போராட்டங்கள் வெடிக்குது? ஏன் படுகொலைகள் நடக்குது?
அப்ப திமுக அரசு நல்லதே பண்ணலன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
என்ன பண்ணியிருக்கு இந்த இலவச பேருந்து? இலவச பேருந்தில் செல்லக்கூடியவர்களுக்கு எதுக்கு டிக்கெட்டு? மகளிருக்கு டிக்கெட் எதுக்கு? அதுக்கான காகித செலவு எவ்வளவு? நடத்தினா என்ன செய்கிறாரு? 5 பொம்பளை ஏறினா 10 சீட்டை கிழிச்சு கொடுத்து விட்டுறாரு. 5 பொம்பளை 2 2 சீட்டு எடுத்துகிட்டு போகுது. எப்படி இருக்குது?
நேர விரயம் நடத்துனர்களுக்கு. மகளிருக்கு இலவசமாக அறிவிச்சுவிட்டு ஏன் பயணச்சீட்டுங்கிற பம்மாத்து வேலையா? எத்தனை பேர் பயணித்தார்கள் அப்படின்னு ஆண்டு கணக்கு எடுக்கிறது. அதான் சொன்னேன், 5 பேருக்கு 10 டிக்கெட் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குல்ல அது? 1000 ரூபா கொடுத்துட்டோம், நல்லாட்சி. அப்படித்தானே?
அது மட்டுமா அவங்க கொடுத்துருக்குறாங்க.
வேற என்ன?
தமிழ் புதல்வன் திட்டத்துல மாணவர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. எல்லா உதவிகளும் செய்யத்தானே செய்யறாங்க அவங்க.
அரசு நிதி குடும்ப நிதியா?
ஆனா செய்ய வச்சு செஞ்சது எந்த அரசு? திமுக அரசு தானே செஞ்சது.
நான் அடுத்து ஓட்டு வாங்கணும்ல, அது ஒரு பாதை இருக்குல்ல. இதெல்லாம் செஞ்சால் தானே அடுத்து ஓட்டு
அதுக்காண்டி அரசு நல்லது செய்யாமலா இருக்க முடியும்? அதுக்குன்னு
செய்யணும் தான். எப்படி செய்யணும்? எப்படி செய்யணும்? மகளிருக்கு பயணச்சீட்டு கொடுக்குற கதையா? பேருந்துகளை குறைக்கிறது கதையா? இலவச பேருந்துகள் எத்தனை வரும் தெரியுமா? மணிக்கு ஒன்று வரும், தெரியுமா தெரியாதா? அதான் இலவசம். காத்திருக்க வைக்கிறது. தமிழ்நாட்டை ஆள துடிக்கிற அதிமுகவும் ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவும் இந்த திராவிட மண்ணிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். ஏன் நான் அதை பழைய பதிவு பண்ணுறேன்னா, இவங்க தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் திராவிட இயக்கம். என்ன திராவிட இயக்கம்? திமுகவுக்கு கொள்கையை சொல்லுங்கள். ஒன்றும் எங்கே இருக்குது?
சமூக நீதி.
ஒன்றே ஒன்று சொல்லுங்கள். எங்கே இருக்குது சமூக நீதி? சமத்துவபுரம் கட்டிடுவீங்க, சுடுகாட்டுக்கு தனியாக போகணும். எப்படி இருக்குது? சமத்துவபுரத்தில் பல சாதிக்காரன் இருக்கான். அந்தந்த சாதிக்காரன் அந்தந்த சுடுகாட்டுக்கு போவான். சமத்துவ சுடுகாடுங்க சமத்துவபுரத்தில். யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? திட்டமிட்டு இந்த தேசத்தை சுரண்டி கொடுக்கிற அரசுகள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஆண்டு கொண்டிருப்பதை இந்த மக்கள் தவிர்க்க வேண்டும் சொல்கிறேன்.
சரி, மற்ற ஸ்டேட்டுகளை தாண்டி தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு வளர்ச்சி மிகுந்த மாநிலமா மாத்தினது எந்த கட்சி? திராவிட கட்சிகள் தானே, திராவிட இயக்கங்கள் தானே செஞ்சது அது.
மக்களுடைய உழைப்பு, தமிழர்களுடைய அசாத்திய வியர்வை, தன் ரத்தத்தை தானமாக்கி தேசத்தை கட்டமைக்கிற வேலைகளில் இன்றைக்கும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் தேசத்தை பாதுகாக்கிறார்கள். வரி கட்டுறோம், சும்மா இல்லை, வரிக்கு மேல் வரி. தமிழ்நாடு தன்னிறைவு மாநிலமாக இருக்கிறது என்றால் தமிழர்களுடைய அசாத்தியான உழைப்பு. ஆக இனிமேல் காலம் இல்லாது என்பதை கணித்திருக்கிறது இந்த இரண்டு ஆண்டவர்களும். உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்று உலகத்திற்கு அறைகூவல் விடுத்த லெனின், கார்ல் மார்க்ஸ் போன்றவர்களுடைய கனவுகளை நாம் சுமந்து நிற்கிறோம். இன்னும் 2 நாளில் இந்தியாவுக்கு விடுதலை நாள், ஏழைகளுக்கு சிறைப்படுத்தப்பட்ட நாள், தொழிலாளர்களுக்கு சிறை வைத்த நாள். எங்கே சுதந்திரம் இருக்கிறது? ஆணவ படுகொலைகளில் சுதந்திரமா? தொழிலாளர் போராட்டம் சுதந்திரமா? நின்று உள்ளங்கையில் தவித்த வாய்க்கு தண்ணீர் ஊற்றி நக்கி கொடுக்கிற நாட்டில் வாழ்கிறதான் சுதந்திரமா? கையிலே செருப்பை பிடித்து கால்நடையாய் நடந்து கூனி குறுகி தன்னுடைய தெருவுக்கு போகிறது தான் சுதந்திரமா?
வேட்டியை கீழே இறக்கிவிட்டு பூமி கூட்ட விட்டு ஆதிக்கவாதிகள் அழகு பார்ப்பது தான் சுதந்திரமா? தடுமாறி நிற்கிறது தமிழ்நாடு. இந்தியா என்கிற இருண்ட தேசத்தில் நாம் வாழ்கிறோம். வாழ்க உங்கள் சுதந்திரம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.